சிவாய நம. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ராமாயணம். ராமாயணம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ராமனும் இருக்காரு, ராவணனும் இருக்காரு. இந்த ரெண்டு கேரக்டரில் யார் நல்லவங்கன்னு கேட்டால் டக்குன்னு நம்ம யோசிக்கவே மாட்டோம், ராமன் தான் நல்லவர் அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் இந்த கதையை நீங்கள் ஆழமாக யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேருமே அவங்கவங்களோட கேரக்டரில் கரெக்டாக நல்லவங்களா நியாயமாக நடந்திருப்பாங்க. ஆனால் நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்ட கதைகள், புக்கில் படித்த கதைகளை வச்சு பார்க்கும்போது ராவணன் கெட்டவர் அப்படின்னு வந்து ஒரு மேலாப்பில் எல்லாரும் சொல்கிறத வச்சு நம்மளுமே சொல்லியிருப்போம், நம்மளோட எண்ணங்களையும் அந்த மாதிரி பதிச்சிருப்பாங்க. இந்த கதையை ஆழமாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ராவணனும் ரொம்ப நல்லவர். அதுக்கு விளக்குறதுக்கு ஒரு குட்டி கதையை சொல்கிறேன் கேளுங்க. ஏன் இவங்க ராவணன் நல்லவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு கோபப்படாதீங்க. இந்த ஸ்டோரியை கேட்டிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே கடைசியில் ஒரு புரிதல் வரும். ஆமாம்ல, ராமனுக்கு ஈக்குவலாக ராவணனும் நல்லவராக தான் இருந்திருக்காரு அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. வாங்க கதைக்கு போகலாம். கர்ப்பமான ஒரு தாய் தன்னோட மூத்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு உனக்கு தம்பி பாப்பா வேணுமா தங்கச்சி பாப்பா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் குழந்தை என்ன சொல்லுது, எனக்கு தம்பி பாப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த தாய் என்ன சொல்கிறாங்க, எந்த மாதிரி குணநலங்களோட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, என்னோட தம்பி வந்து ராவணன் அவரோட குணநலங்களோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா அந்த குழந்தை. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, அதிர்ச்சியோட, எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, ராவணனை போல ஒரு சகோதரன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறையே, எல்லாரும் ராமனை போல சகோதரன் வேணும் தான் கேட்பாங்க, ஆனால் நீ வந்து இந்த மாதிரி கேட்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கோவத்தில் திட்டுறாங்க அந்த பொண்ணு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, அம்மா நான் சொல்றதுல என்னம்மா தவறு இருக்குது, உடன் பிறந்த சகோதரி அவமானப்பட்டாள் அப்படின்றதுக்காக ராவணன் தன்னோட அரியணை, ராஜ்யம், உயிர் அனைத்தையுமே இழந்தாங்க. எதிரியோட மனைவியை சிறைபிடிச்சிட்டு போய் கூட அவளை ஒருபோதும் அவர் தீண்டவே இல்லை. ஆனா ராமன் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்றதுக்காக கர்ப்பிணியான தன்னோட மனைவியை ஒதுக்கி வச்சாரு. அந்த புனிதவதியை தீயில குளிச்சு தன்னோட புனிதத்தை நிரூபிக்க சொன்னாரு அப்படின்னு அந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு இவ்வளோ விளக்கங்கள் கொடுக்குதுங்க. தசாவதாரத்துல ஒரு அவதாரமான ராமாவதாரம் எடுத்து விஷ்ணு பகவான் அழகா மக்களுக்கு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற தத்துவத்தையும், கடவுள் மேல உண்மையான பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்த அனுமன் மூலமாகவும், சகோதரர்களோட பாசம் எப்படி இருக்கணும் அப்படின்றத லக்ஷ்மணன் மூலமாகவும், மக்களுக்கு ராமாயணம் அப்படின்ற ஒரு அழகான கதை மூலமா இத்தனை உறவுகளை பத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. இதே ராமாயணத்துல தான் ராவணன் அப்படின்ற நெகட்டிவ் கேரக்டரை கொண்டு வந்து அந்த கேரக்டர் மூலமா சகோதரி பாசத்தை அழகா விளக்கியிருக்காங்க. இன்னும் நல்லா ஆழமா யோசிச்சு பாருங்க, நல்லவங்களா இருந்தாலும் மற்றவங்களோட வார்த்தைகளை கேட்டுட்டு நம்ம கூட இருக்கிறவங்கள, நம்மளை நம்புறவங்கள நம்ம எப்பயுமே சந்தேகப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த ராமன் மூலமா அழகா விளக்கியிருக்காங்க. கெட்டவனா இருந்தாலும் மற்றவங்களோட அனுமதி இல்லாம அவங்கள தொடவோ அவங்கள பத்தி தவறா பேசவோ கூடாது அப்படின்றத விளக்குறதுக்கு ராவணன் நல்ல உதாரணமா இருந்திருக்காரு இந்த கதையில. அதாங்க, கேளிக்கையில் திளைக்கப்பட்டவர் எல்லாமே கெட்டவங்க கிடையவே கிடையாது. கோயிலுக்கு போறவங்க எல்லாமே நல்லவங்களும் கிடையாது. கோவிலுக்கு வெளியே இருக்கிற பிச்சைக்காரனும் சரி, உள்ளே போய் சாமி கும்பிடுற பணக்காரனும் சரி, எல்லாமே ஒரே செயலை தான் செய்கிறாங்க கடவுள் முன்னாடி. நம்மளோட எண்ணங்கள் தராசு முள்ளு மாதிரி நேராக இருக்கணும், அவ்வளோதான். எது கரெக்டோ எது தவறோ அதை நம்ம தெளிவாக பிரித்து பார்க்க கற்றுக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த கலியுகத்தில் நல்லா நம்மளை எல்லாரும் ஏமாத்திடுவாங்க. தெளிவாக இருங்க, கரெக்டாக இருங்க, நியாயமாக இருங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.